போட்டித் தேர்வு அனைவருக்கும் அதியமானின் அன்பு வணக்கம். நான் ராஜ்குமார். இந்த வீடியோவில் தமிழ் பொற்கிழி தொடர் 9வது பகுதி நம்ம பார்க்க போறோம். ஏற்கனவே 8 பகுதிகள் நம்ம பார்த்துருக்கோம். ஒரு கொஸ்டின் பேப்பர் கம்ப்ளீட் பண்ணிட்டு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNPSC Group 3 எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்விகள். ஏற்கனவே 60 வினாக்கள் பார்த்துட்டோம். ஸோ ஃபர்ஸ்ட் 20 கொஸ்டின், அப்புறம் அடுத்து 20 கொஸ்டின், இந்த மாதிரி ஒவ்வொரு வீடியோவிலையும் 20 20 கொஸ்டின் பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோ 9வது வீடியோ. ஏற்கனவே 8 வீடியோ கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். அதற்கான லிங்க் எல்லாமே பிளேலிஸ்ட்ல கொடுத்துருக்கேன். பிளேலிஸ்ட்கான லிங்க் வீடியோக்கு கீழே இருக்கு, செக் பண்ணி பாருங்க. ப்ரீவியஸ் வீடியோ எல்லாமே பார்த்துட்டு அதன் பிறகு இந்த வீடியோ பாருங்க. இந்த பொற்கிழி தொடரில் உங்களுக்கு ரெகுலரா TNPSC latest question பேப்பர்ல என்ன மாதிரியான தமிழ் வினாக்கள் கேட்டிருக்காங்க, பழைய கொஸ்டின் பேப்பர்ல என்ன மாதிரியான வினாக்கள் கேட்டிருக்காங்க அப்படின்றத டீட்டெயில்டாக பார்க்க போறோம். ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் கூடுதல் தகவல்கள் எவ்வளவு குயிக்காக பார்க்க முடியுமோ அவ்வளோ குயிக்காக பார்த்துறோம். இது வந்து குயிக் ரிவிஷன் தான், சரிங்களா? எந்த அளவுக்கு குயிக்காக பார்க்க முடியுமோ அந்த அளவுக்கு குயிக்காக பார்த்துடலாம். ஸோ உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. மறக்காம நீங்க இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெகுலராக அந்த வீடியோ நான் உங்களுக்கு அப்டேட் பண்றேன். அதே போல இதுக்கு முன்னாடி உங்களுக்கு போர்டில் அப்டேட் பண்ணியிருப்பேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு இந்த செட்டப்ல ரெடி பண்ணி அப்டேட் பண்றேன். இந்த செட்டப் உங்களுக்கு ஓகே இருக்கு அப்படின்னா வீடியோ கீழே கமெண்ட்ல மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. ஏன்னா இது குயிக்காக அப்டேட் பண்ணிட முடியும். போர்டு கிடைக்காத சமயத்தில் நான் குயிக்காக இந்த மாதிரி உங்களுக்கு அப்டேட் பண்ணி கொடுத்துட முடியும். போர்டுக்காக வெயிட் பண்ண தேவையில்லை. நம்ம பார்க்கக்கூடிய தமிழ் 3000 அது போர்ட்லேயே நம்ம லைவ் எல்லாமே கன்டினியூ பண்ணலாம். ஸோ இந்த சீரியஸ் இந்த மெத்தடில் கன்டினியூ பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுடைய கமெண்ட்ஸை மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. அப்போதான் அடுத்தடுத்த வீடியோக்கள் அப்டேட் பண்ண முடியும். முதல் கேள்வி உங்களுக்கு கொஸ்டின் நம்பர் 61, திருவிளையாடல் புராணம் அப்படின்ற நூலை யார் எழுதியது? இதுதான் கேள்வி. திருவிளையாடல் புராணத்தை யார் எழுதுனாங்க அப்படின்றத கேட்டிருக்காங்க. ஆன்சர் பரஞ்சோதி முனிவர். இது உங்களுக்கு தெரியும். ஆன்சர் யாரு? பரஞ்சோதி முனிவர். இதுவே திருவிளையாடல் புராணம் என்ன சமயம் சார்ந்தது அப்படின்னா சைவ சமயம் சார்ந்தது, சரியா? எந்த கடவுளை பற்றி பாடுகிறது, அதாவது திருவிளையாடல் புராணம் எந்த கடவுளுடைய திருவிளையாடல் பற்றி சொல்றாங்க அப்படின்னு கேட்டா சிவனா, திருமாலா, முருகனா இந்த மாதிரி கொடுத்தாங்க அப்படின்னா சிவபெருமான் பற்றி தான் சொல்லுது. அதே போல பரஞ்சோதி முனிவர் எங்க வந்த பிறகு இந்த திருவிளையாடல் புராணத்தை எழுதினார் அப்படின்னு பாத்தீங்கன்னா மதுரைக்கு வந்த பிறகு, சரியா? இது இல்லாம இவருடைய முக்கியமான நூல்கள் கேட்பாங்க. அதாவது பரஞ்சோதி முனிவர் எழுதிய முக்கியமான நூல்கள் அப்படின்னு பார்க்கும்போது திருவிளையாடல் கலிவெண்பா, சரியா? அதாவது போற்றி கலிவெண்பா. திருவிளையாடல் புராணம் இங்க படிக்கிறீங்க இல்லையா, அதே போல திருவிளையாடல் போற்றி கலிவெண்பா, சரியா? இது ஒரு நூல் கேட்பாங்க. அதே போல அவர் மதுரைக்கு வந்து தான் எழுதினாரு. அப்ப மதுரை பதிற்று பத்தந்தாதி, என்னது? மதுரை பதிற்று பத்தந்தாதி, இதுவும் கேட்பாங்க. அதே போல பரஞ்சோதி முனிவர் எங்க பிறந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமறைக்காடு, அதாவது வேதாரண்யம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல வேதாரண்ய புராணம், இங்க எப்படி திருவிளையாடல் புராணம் அப்படின்னு படிக்கிறோமோ அதே போல வேதாரண்ய புராணமும் யார் எழுதியது? பரஞ்சோதி முனிவர். அப்ப மூன்று முக்கியமான நூல்கள் சொல்லியிருக்கேன். திருவிளையாடல் போற்றி கலிவெண்பா, அதே போல மதுரை பதிற்று பத்தந்தாதி, அதே போல வேதாரண்ய புராணம். இது மூணுமே பரஞ்சோதி முனிவருடையது, ரொம்ப முக்கியமான நூல்கள். இது கேட்பாங்க. ஏற்கனவே நம்ம சீரா புராணம் பார்த்திருப்போம். சீரா புராணம் யார் இருந்து? உமறுப்புலவர் எழுதியிருக்கார், சரியா? சோ இது எல்லாமே கேள்விகள் தான் கேட்பாங்க. இதே திருவிளையாடல் புராணத்தை நமக்கு புக்ல என்ன கொடுத்திருப்பாங்க, மன்னன் எந்த மன்னனை பத்தி கொடுத்திருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா குலேச பாண்டியன் பத்தி கொடுத்திருப்பாங்க. யார் வந்து கோச்சிட்டு போகக்கூடிய அந்த புலவர் நம்ம திருவாலவாய் காண்டத்துல கொடுத்துருப்பாங்க. கோச்சிட்டு போகக்கூடிய புலவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இடைக்காடனார். சரியா? இடைக்காடர் வேற, இடைக்காடனார் வேற. இடைக்காடனார் யாருடைய நண்பர் அப்படின்னு பார்த்தோம், கபிலருடைய நண்பர். அவர் தான் வந்து மன்னன்கிட்ட போய் பாடுவார். இதெல்லாம் புக்ல நீங்க படிச்சிருப்பீங்க. ஸோ இதெல்லாம் கேள்விகளா கேட்கலாம். சரியா? அடுத்தடுத்த கேள்விகள் பார்க்கலாம். திருத்தொண்டர் புராணம் என்று அழைக்கப்படக்கூடிய நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. திருத்தொண்டர் புராணம் இப்ப நம்ம பார்த்ததுதான். சரிங்களா? பெரிய புராணம் இங்க பாக்குறோம் இல்லையா? இங்க பார்த்தது திருவிளையாடல் புராணம், இங்க பார்க்கக்கூடியது திருத்தொண்டர் புராணம். பெரிய புராணம் வேற, திருவிளையாடல் புராணம் வேற. சரிங்களா? கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. திருவிளையாடல் புராணம் பரஞ்சோதி முனிவர், பெரிய புராணம் சேக்கிழார். சரியா? பெரிய புராணம் யாரு வந்து சேக்கிழாருடைய நூல். சரியா? ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி, தேர்வுகளை கேட்பாங்க. திருத்தொண்டர் புராணம் அப்படின்றது பெரிய புராணம். சரியா? எழுதியவர் சேக்கிழார். இதே திருத்தொண்டர் தொகை, திருத்தொண்டர் அந்தாதி இதெல்லாமே இருக்கும். சரிங்களா? முதன் முதலா ஒன்லைனர்ல எல்லா அடியார்கள் பற்றியும் ஒரே வரியில குறிப்பிட்டவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா சுந்தரர், திருத்தொண்டர் தொகை. அது வந்து விவரிச்சுதான் சேக்கிழார் திருத்தொண்டர் புராணம் அப்படின்றத எழுதியிருப்பார். பெரிய புராணம். இந்த பெரிய புராணத்துக்கு கடவுள் என்ன அடி எடுத்து கொடுத்தாருன்னு கேட்பாங்க. கடவுள் வந்து முதல் அடி எடுத்து கொடுப்பாரு, அதை வச்சுதான் சேக்கிழார் எழுத ஆரம்பிப்பார். சரியா? உலகெல்லாம் அப்படின்ற அடி எடுத்து கொடுத்தார் அப்படின்ற கருத்து இருக்கும். உலகெல்லாம் அப்படின்றது கடவுள் எடுத்து கொடுத்த அடி, அதை வச்சுதான் சேக்கிழார் பெரிய புராணம் எழுதியிருப்பார். சரியா? இது அடியாருடைய பத்தி ரொம்ப விரிவா சொல்லக்கூடிய நூல் இது பெரிய புராணம். சரியா? சோ இதையும் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்க, மாகால் இந்த சொல்லுக்கான இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. ஸோ எந்த அளவு குயிக்கா சொல்ல முடியுமோ அந்த அளவு குயிக்கா சொல்றேன், மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. மாகால் இந்த சொல்லுக்கான இலக்கண குறிப்பு உரிச்சொல் தொடரக்கூடிய வரக்கூடியது தான். உரிச்சொல் தொடரில் வரக்கூடிய சொல் தான் இந்த மாகால். இந்த மாகால் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா பெருங்காற்று. அதாவது மாகால் அப்படின்றதுக்கான சொல் பொருள் கேட்டாங்கன்னா பெருங்காற்று. இதே போல இன்னொரு வரி இருக்கு, அதாவது மாகால் எடுத்த முன்னீர் போல. இது மதுரை காஞ்சியில் வரக்கூடியது. என்ன வரி? மாகால் எடுத்த முன்னீர் போல அப்படின்ற பாடல் வரி நமக்கு மதுரை காஞ்சியில வரக்கூடியது. மதுரை காஞ்சி யாரை பத்தி சொல்லக்கூடியது? பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியனை பத்தி சொல்லக்கூடியது. சரியா? மதுரை காஞ்சி பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியனை பத்தி சொல்லக்கூடியது. அதே போல இந்த மாகால் எடுத்த முன்னீர் போல அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, இதுல முன்னீர் அப்படின்ற ஒரு வார்த்தையை மட்டும் எடுத்தீங்கன்னா ஏற்கனவே முன்னீர் வழக்கம் மகடோடு இல்லை அப்படின்றது TNPSC கேட்டிருக்காங்க. அது தொல்காப்பியத்துல வரக்கூடியது. ஸோ முன்னீர் வழக்கம்ன்றதை எங்கெங்க நான் சொல்லியிருக்கேன்? மதுரை காஞ்சிலையும் சொல்லியிருக்கேன், தொல்காப்பியையும் சொல்லியிருக்கேன். வரக்கூடிய எக்ஸாம்பிள் உங்களுக்கு மாகால் எடுத்த முன்னீர் போல அப்படின்னு கேட்டாங்கன்னா அது மதுரை காஞ்சி, முன்னீர் வழக்கம் மகடோடு இல்லை அப்படின்னு கேட்டாங்கன்னா தொல்காப்பியம். சரியா? அடுத்து பாருங்க, குறுந்தொகை. குறுந்தொகை 401 பாடல்களை கொண்டது, தொகுத்தவர் பூரிக்கோ அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இது ரெண்டுமே சரியானதுதான். அதாவது மொத்தமா இருக்கக்கூடிய பாடலுடைய எண்ணிக்கை 401 பாடல்கள், தொகுத்தவர் பூரிக்கோ. இதுவே இந்த குறுந்தொகை நூலுடைய அடி வரையறை அப்படின்னு கேட்டாங்கன்னா 4ல இருந்து 8, அதாவது குறைந்த அடிகள். சிற்றெல்லை அப்படின்னா 4, பேரெல்லை அப்படின்னா 8. இதையும் கேட்கலாம். குறுந்தொகையுடைய தொகுத்தவர் அப்படின்றத கொடுத்துட்டாங்க. தொகுப்பித்தவர் நமக்கு தெரியாது. தொகுத்தவர் பூரிக்கோ, தொகுப்பித்தவர் நமக்கு யாரு அப்படின்றது தெரியாது. இதே என்ன அடைமொழி முன்னாடி சொல்றோம், குறுந்தொகைக்கு என்ன அடைமொழி முன்னாடி சொல்றோம் அப்படின்னா நல்ல. சரிங்களா? நல்ல குறுந்தொகை. நல் அப்படின்னா நற்றிணை, நல் அப்படின்னா நற்றிணை, நல்ல அப்படின்னா குறுந்தொகை. சரியா? சோ இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. அதே போல 8 தொகை நூல்கள் இருக்கு இல்லையா, இந்த 8 தொகை நூல்கள்ல முதன் முதலாக தொகுக்கப்பட்ட நூல் அப்படின்னு கேட்டாங்கன்னா குறுந்தொகை. அடுத்து பொருந்தாத இணையை காண்க. நசை, பிடி, யா, பொழிக்கும், விருப்பம், அதே போல ஆண் யானை, ஒரு வகையான மரம், உரிக்கும், இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. நசை, விருப்பம், இதுல எது தப்பா இருக்கு? பொருந்தாத இணை தான் கேட்டிருக்காங்க. பொருந்தாத இணை எது அப்படின்னு பாருங்க. ரெண்டாவது இருக்கக்கூடிய பிடி ஆண் யானை அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுதான். அப்ப பிடி அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா பெண் யானை. சரியா? பிடி அப்படின்னா பெண் யானை உரிக்கும். சரிங்களா? நம்ம மடப்பிடி அப்படின்னா பாஞ்சாலி சொல்லுவோம். இங்க வெறுமனே பிடி, அதாவது பிடி வேலம் அப்படின்ற ரெண்டு வார்த்தையும் நமக்கு குறுந்தொகை பாடல்ல ஒண்ணு வரும். அதாவது நசை பெரிது உடையர் நல்கலும் நல்குவர் அப்படின்ற பாடல் வரி. நசை பெரிது உடையர் நல்கலும் நல்குவர் அப்படின்றதுதான் அந்த பாடல் வரி. அது ஒரு குறுந்தொகை பாடல், நமக்கு புக்ல கொடுத்துருப்பாங்க, நியூ புக்ல இருக்கக்கூடியதுதான். அந்த பாடல்ல பாத்தீங்கன்னா ஆண் யானை பெண் யானை காதல் சம்பந்தமான வரக்கூடிய தலைவன் தலைவர் சம்பந்தமானது. பட் அது நமக்கு டீட்டெயிலா வேணாம். இங்க பிடி அப்படின்னா பெண் யானையை குறிக்கும், ஆனா ஆண் யானைன்னு கொடுத்துருக்காங்க. அப்ப ஆண் யானைக்கு சரியான வார்த்தை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வேலம். சரிங்களா? ஆண் யானையை என்ன குறிக்கும்? அதே பாடல் வரக்கூடியதுதான். பிடினா பெண் யானை, நீண்ட கைகளுடைய ஆண் யானை வேலம் அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. சரியா? என்ன பாடல்? நசை பெரிது உடைய நல்கலும் நல்குவர், குறுந்தொகை பாடல். 10 வயதுக்குள்ளாவே சொற்பொழிவு ஆற்றக்கூடிய திறன் பெற்றவர் யார்? யாரு? வள்ளலார். சரிங்களா? வள்ளலார் தான் வந்து சொற்பொழிவு ஆற்றிருப்பார். சரிங்களா? எத்தனை வயசுக்குள்ள? 10 வயசுக்குள்ளேயே. அதே போல அவருடைய அறிவு திறவுகோலாகவோ இல்ல சிந்தனை கருவூலமாகவோ இருக்கக்கூடிய விளங்கிய இடம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா நமக்கு கந்தகோட்டம், சென்னையில் இருக்கக்கூடிய கந்தகோட்டம். சரியா? அதையும் கேட்பாங்க, அதையும் நோட் பண்ணிக்கோங்க. அவர் பிறந்தது எந்த மாவட்டம் அப்படின்னு கேட்டாங்கன்னா கடலூர். இதே ஊர் கேட்டாங்கன்னா மருதூர். அவருடைய ஆசிரியர் கேட்பாங்க சபாபதி. சரிங்களா? ராமையா, அதே போல சின்னம்மை, இவங்களுக்கு வந்து மகனாக பிறந்தவர் சபாபதி தான் அவருடைய ஆசிரியர். சரிங்களா? நமக்கு அவருடைய பாடலுடைய தொகுப்பு கேட்பாங்க, ரொம்ப முக்கியமானது அது திருவருட்பா. அதே திருவருட்பாவை வெறுமனே மறுப்பா அப்படின்னு குற்றம் சாட்டியவர் இல்ல சாடியவர் யாருன்னு கேட்டாங்கன்னா ஆறுமுக நாவலர். திருவருட்பா அப்படின்றதான் ஒரு முக்கியமான நூல் நமக்கு. அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை, அதே போல அவருடைய பாடல் வரிகள்லாம் நிறைய வரிகள் இன்னும் தேர்வுகளை கேட்பாங்க. வாடிய பெயரை கண்டபோதெல்லாம் வாடினேன். அதே போல நம்ம சொல்லக்கூடியது நல்லோர் மனதை நடுங்க செய்யாதே, தானம் செய்வோரை தடுத்து நிறுத்தாதே, இது எல்லாமே அவருடைய பாடல் வரிகள். தேனினும் இனிய தீந்தமிழ் பணுவல், இது வந்து நம்ம கிளாஸ்ல சொல்லியிருப்போம். தேனினும் இனிய தீந்தமிழ் பணுவல்கள் 4000 பாடல்கள், 4000 திவ்ய பிரபந்தம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷனா கொடுத்துருக்காங்க, விரிவாக கொடுத்துருக்காங்க. தேனினும் இனிய தீந்தமிழ் பணுவல்கள் 4000 பாடல்கள் எழுதியது யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நாயன்மார்கள் 63 பேரா, 18 சித்தர்களா, 12 ஆழ்வார்களா, சங்ககால புலவர்களா? இது யாரு? 12 ஆழ்வார்கள். 12 ஆழ்வார்கள்ல ரொம்ப முக்கியமான ஆழ்வார்கள் நம்ம படிப்போம். அதாவது குலசேகர ஆழ்வார் நமக்கு புக்ல கொடுத்துருப்பாங்க. குலசேகர ஆழ்வார் என்ன நூல் எழுதினாரு? பெருமாள் திருமொழி. அதுல எத்தனை பாடல் இருக்கு? 105. பெண் ஆழ்வார் யாரு? நமக்கு ஆண்டாள். சரியா? ஸோ இந்த மாதிரியான கேள்விகள் கேட்பாங்க. 4000 திவ்ய பிரபந்தத்தை தான் அவங்க கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுக்கு தேனினும் இனிய தீந்தமிழ் பனுவல்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. மொத்தமா இருக்கக்கூடிய பாடல்கள் 4000 பாடல்கள். சரியா? இது எந்த கடவுளை பத்தி இவங்க பாடினாங்க அப்படின்னா எந்த கடவுள்? திருமால். சரிங்களா? குலசேகர ஆழ்வார் பெருமாள் திருமொழி, மொத்தமா இருக்கக்கூடிய பாடல்கள் 105. சரியா? அதே குலசேகர ஆழ்வார் நமக்கு புக்ல கொடுத்திருக்கூடியது முகுந்த மாலை அப்படின்ற ஒரு நூல் எழுதியிருப்பார். முதுமொழி காஞ்சி வேற, முகுந்த மாலை வேற. முகுந்த மாலைன்றது வடமொழியில் எழுதப்பட்ட ஒரு நூல். சரியா? சிறுபஞ்ச மூலம். சரியா? இதுல பஞ்ச மூலம் அப்படின்றது எதை குறிக்கிறது அப்படின்னு கேட்கிறாங்க. பஞ்ச மூலம் அப்படின்றது எதை குறிக்கிறது? 5 வேர்களை குறிக்கிறது. சரியா? இந்த நூலை எழுதுனது யாரு? காரியாசான் எழுதியிருப்பார். சரியா? அந்த நூலை எழுதுனது யாரு? காரியாசான். இதே 5 வேர்கள் எதுலான்னு கேட்டாங்கன்னா கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, அதே போல நெருஞ்சி. இந்த 5 வேர்கள் தான் சிறுபஞ்ச மூலத்துல வரக்கூடியது. இதே சிறுபஞ்ச மூலத்தை எழுதிய காரியாசனும் அதே போல ஏலாதி எழுதிய கனி மேதாவியாரும் சமகாலத்தை சார்ந்தவர்கள், ஒரு சாலை மாணாக்கர்கள். ஒப்புரவு அப்படின்னா என்னது? ஊருக்கு உதவுதல். சரிங்களா? இந்த நம்ம குன்றக்குடி அடிகளார் லெசன் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அது படிச்சுதான் இது கொடுத்துருப்பாங்க. ஒப்புரவு அப்படின்னா ஊருக்கு உதவுதல். சரியா? ரொம்ப முக்கியமானது இது. தேர்வுகள்ல உதவுதல் அப்படின்னு கொடுப்பாங்க, ஊருக்கு உதவுதல் அப்படின்னு கொடுப்பாங்க. சரியா? ஊருணி நீர் நிறைந்தற்று உலகவாம் பேரறிவாளன் திரு. இந்த திருக்குறள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு உதவுதல் சம்பந்தமான திருக்குறள் தான். அதே போல பயன்மரம் உள்ளூர் பயனற்றார் அப்படின்ற திருக்குறளும் கொடுத்துருப்பாங்க. இந்த வரிகள்லாம் கொடுத்து தேர்வுகளை கேட்கலாம். இதே குன்றக்குடி அடிகளார் எழுதிய நமக்கு இதழ்கள், நடத்திய இதழ்கள் அப்படின்னு கேட்கலாம். அருளோசை, அதே போல அரிக அறிவியல். சரியா? இதையும் கேட்கலாம். ஸோ அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்க, ரொம்ப முக்கியமான ஒரு பொறுத்துக்க. இது வந்து புக் பேக்லேயே கொடுத்துருப்பாங்க. ஹையர் ஸ்டாண்டர்ட், அதாவது 11th 12th படிக்கும்போது இது படிப்பீங்க. அவன், அவள், அவர், நாங்கள் முயற்சி செய்வோம், நாம் முயற்சி செய்வோம், நாங்கள், நாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுல அவன், அவள், அவர்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? இது எல்லாமே என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதிலிடு பெயர்கள். அதாவது இப்ப ராஜ்குமார் அப்படின்ற ஒரு பேரை வச்சுட்டு நீங்க சொல்லிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்து சொல்லும் போது அவன் நீங்க சொல்லிக்கலாம். சரியா? ஏன்னா அதுக்கு பதிலா அந்த பேருக்கு பதிலா அவன் அப்படின்னு சொல்லலாம். இதே ஒரு பெண் பெயர் அப்படின்னா அதுக்கு அவள் சொல்லலாம். இதே நிறைய பேர் சேர்த்து சொல்றோம்னா அதுக்கு அவர்கள் அப்படின்றத அவர் அப்படின்றத பயன்படுத்தலாம். இல்ல இன்னொருத்தர் மென்ஷன் பண்ணா அவர் அப்படின்னு மென்ஷன் பண்ணலாம். அப்ப பதிலீடு பெயர்களா இந்த அவன், அவள், அவர் இருக்கு. அப்ப நாலாவது. சரிங்களா? மீதி இங்கேயும் பாத்தீங்கன்னா 4 கொடுத்துருக்காங்க. அப்ப அடுத்ததை மேட்ச் பண்ணும். நாங்கள் முயற்சி செய்வோம் அப்படின்றது என்னது? உளப்படுத்தாத தன்மை. அதாவது உங்களை விட்டுட்டு நாங்கள் அப்படின்னு நான் இப்ப சொல்றேன் அப்படின்னா என் கூட ஒரு 10 பேர் இருக்காங்க. நாங்கள் முயற்சி செய்வோம் அப்படின்னா நீங்க எனக்கு முன்னாடி இருக்கீங்க, உங்களை மட்டும் விட்டுட்டு நாங்க முயற்சி செய்யறோம் அப்படின்னு உங்களை உளப்படுத்தாம உங்களை இன்க்ளூட் பண்ணாம உங்களை சேர்த்துக்காம சொல்றேன். அப்ப உளப்படுத்தாத தன்மையில நாங்கள் முயற்சி செய்வோம் அப்படின்னு சொல்றோம். இப்ப நான் முயற்சி செய்வோம் நீங்க சொல்றீங்க, எங்களையும் சேர்த்தி உங்களையும் சேர்த்தி நான் முயற்சி செய்வோம் அப்படின்னு சொல்லும் போது உளப்பாட்டு தன்மை பன்மை. சரிங்களா? இதுல தன்மை பன்மைன்றது நான் சொல்லிக்கிறேன். அதே போல பன்மையில் இருக்கு நிறைய பேர் இருக்கிறத தன்மை பன்மைன்றது ரெண்டுக்குமே காமன் தான். உளப்படுத்தாத அதே போல உளப்பாட்டு, இதில் தான் நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். உளப்பாட்டுன்னா உங்களை சேர்த்துக்கிறோம், உளப்படுத்தாது அப்படின்னா யாரோ ஒருத்தரை விட்டுட்டு சொல்றோம். சரியா? அடுத்து நாங்கள் நாம் அப்படின்றது என்னது? தன்மை பன்மை பெயர்கள். அது பன்மையில் தான் இருக்கு, அதே போல தன்மையில் இருக்கு. ரொம்ப சிம்பிள். சரியா? அப்ப ஆப்ஷன் ஏ. அடுத்து பாருங்க, பாசிலை பிரித்து எழுதுக. இது ரொம்ப சிம்பிளானதுதான். பாசிலை அப்படின்றது என்னது? பசுமை கூட்டல் இலை. சரிங்களா? இந்த மை விகுதி கடைசியில போயிடும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இச்சு ஈ இது சியா மாறும். அப்புறம் ஆதி நீடல் விதிப்படி பாசிலை அப்படின்றதெல்லாம் மாறும். பட் நமக்கு எக்ஸாம்பிள் கேட்டாங்கன்னா பசுமை கூட்டல் இலை. பாசிலை எப்படி பிரியும்? பசுமை கூட்டல் இலை. சரியா? அடுத்து பாருங்க, அருந்துணை என்பதை பிரித்து எழுதுக. சரிங்களா? பிரித்து எழுதுக்கலாம் வராது அப்படின்னு நினைச்சிடாதீங்க, கொடுப்பாங்க. அருமை கூட்டல் துணை. சரிங்களா? இதெல்லாம் பண்பு பெயர்ல வரக்கூடியது. அடுத்து பழையன கழிதலும் டேஷ் புகுதலும். பழையன கழிதலும் புதியன புகுதலும். இது எந்த நூல்ல இருக்குன்னு கேட்டாங்கன்னா நன்னூல்ல இருக்கக்கூடியது. நன்னூலை யார் எழுதுனாங்க? பவனந்தி அடிகள். சரியா? நன்னூல்ல எத்தனை அதிகாரம் இருக்கு? எழுத்து சொல். இதே தொல்காப்பியனா 3, எழுத்து சொல் பொருள். சரியா? சோ இது வந்து நோட் பண்ணிக்குவோம். அடுத்து கீழ்காணும் வல்லினம் மிகா இடங்கள் குறித்த சரியான தொடர் இது. ரொம்ப முக்கியம். சரியான, உங்களுக்கு நான் மறைக்கிறேன் அப்படின்னா சரியான தொடர் இது அப்படின்றதுதான் கேள்வி. சரியா? அங்க பாருங்க, உங்களுக்கு மறைக்குதுன்னா நான் இது பண்ணிடுறேன். சரியா? இரண்டாம் வேற்றுமை விரியில் வல்லினம் மிகாது, எழுவாய் தொடரில் வல்லினம் மிகாது, வன்தொடர் குற்றியலுகரத்தின் பின் வல்லினம் மிகாது, சால தவ முதலிய உரி சொற்களின் பிறகு வல்லினம் மிகாது. எல்லாமே வல்லினம் மிகாது மிகாது அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. சரியா? இதுல எது சரியான தொடர்? வல்லினம் மிகா இடங்கள் குறித்த தொடர்கள்ல எது சரி? இதெல்லாம் நம்ம டெஸ்ட் பேட்ச்ல இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் கொடுத்துருப்போம். எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. சரியா? வல்லினம் மிகாது முதல்ல இருக்கிறது வல்லினம் மிகாது தவறு. இரண்டாம் வேற்றுமையில வல்லினம் மிகும். வன்தொடர் குற்றியலுகரத்தின் பிறகு வல்லினம் மிகும். சால தவ முதலிய உரி சொற்களுக்கு பிறகு வல்லினம் மிகாது அப்படின்னு கொடுத்த மிகும். சரிங்களா? ஆனா எழுவாய் தொடர்ல வல்லினம் மிகாதுன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? இங்க எழுவாய் தொடர்ல வல்லினம் மிகாது அப்படின்றது மட்டும்தான் சரியானது. அப்ப எழுவாய் தொடர் ஏதாவது ஒரு சென்டென்ஸ் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா எது சொல்லலாம்? நீங்க எந்த எழுவாய் வேணாலும் போட்டுக்கோங்க. இப்ப நம்ம மரம் தொடர்லயே எடுத்துக்கலாம். கிளி பேசும்னு சொல்றோம் இல்லையா? கிளி பேசும் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல இப்பு வருமா? வராது. கிளி பேசும், இது ஒரு எழுவாய் தொடர். இந்த இடத்துல வல்லினம் மிகாது. இது சரியான, அதாவது வல்லினம் மிகா தொடருக்கு ஒரு எடுத்துக்காட்டு. இதே போல வினையாளயம் பேர் நீங்க எடுத்துக்கலாம். அதாவது வாழ்க தமிழ் அப்படின்னு நம்ம சொல்றோமா? அப்ப அந்த இடத்துல இத்து போடுறோமா? இல்ல. வாழ்க தமிழ் அப்படின்னு சொல்லும் போது அந்த இடத்துல நம்ம என்ன பண்றதில்ல, இத்து போறதில்ல. அப்ப அந்த இடத்துல என்ன ஆகாது? வல்லினம் மிகாது. சரியா? ஒரே நிமிஷம். ஓகே, இமேஜ் பெருசு பண்ணிட்டேன். சரியா? அடுத்து வினை தொகையிலையும் என்ன ஆகாது? வல்லினம் மிகாது. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இந்த வளர்ப்பிறையெல்லாம் சொல்றோம் இல்லையா, அது நீங்க எடுத்துக்கலாம். வினை தொகை அப்படின் போது 3 காலத்தையும் சொல்லுவோம், அங்கேயும் வல்லினம் மிகாது. இதெல்லாம் நீங்க அந்த ஃபார்முலாஸ்லாம் நம்ம படிக்கக்கூடியது. இந்தந்த விஷயங்கள்லாம் இருந்தா வல்லினம் மிகும், இந்தந்த விஷயங்கள்லாம் இருந்தா வல்லினம் மிகாதுன்னு நம்ம படிக்கக்கூடியது தான். சரியா? ஸோ நிறைய டேட்டா சொல்றோம் அப்படின்னாலும் சார் கம்மியா சொல்லுங்கன்னு சொல்லுங்க, நம்ம கம்மியா கூட போய்க்கலாம். ஏன்னா ரொம்ப குயிக்கா முடிச்சுக்கலாம். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் ஸ்ட்ரோம், அதே போல டொர்னாடோ உங்களுக்கு மறைக்குதா, அப்புறம் டெம்பஸ்ட், விண்டு, இதெல்லாம் வேர்ல்ட் விண்டு கொடுத்துருக்காங்க. சரியா? அதே போல பெருங்காற்று, புயல், சுழல் காற்று, சூறாவளி கொடுத்துருக்காங்க. என்ன வரும் பாருங்க, ரொம்ப சிம்பிள். சரிங்களா? புயல் முதல்ல 2, அப்புறம் 4 சூறாவளி, டெம்பஸ்ட் பெருங்காற்று, வேர்ல்ட் விண்டு அப்படின்னா சுழல் காற்று, வேர்ல்புல் சொல்றீங்க இல்லையா, அது விளம்பரமா இருந்தா கூட இதெல்லாம் எழுதிடலாம். சரிங்களா? கெஸ் பண்ணா கூட ஆன்சர் பண்ணிடலாம். சரிங்களா? அதாவது நீங்க படிக்காம போயிருந்தா கூட இந்த கேள்விக்கு ஆன்சர் பண்ணக்கூடிய ஒரு கேள்விதான். சரியா? அப்போ ஆப்ஷன் பி. அடுத்து பாருங்க, மில்லட்ஸ் பொருந்தாத இணை. அப்ப கேள்வியை சரியா பார்க்கணும். இங்க பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க, அடுத்து டக்குன்னு பொருந்தாத இணை கொடுத்துருக்காங்க. மில்லட்ஸ், ஹெர்ப்ஸ், ஆன்டிபயோட்டிக், ஜெனி கொடுத்துருக்காங்க. இதுல மில்லட்ஸ்னா சிறுதானியம், கரெக்ட். ஹெர்ப்ஸ்னா உங்களுக்கு மூலிகை, சரிங்களா? ஹெர்பல் சொல்றோம் இல்லையா? அதே போல ஆன்டிபயோட்டிக்னா நுண்ணுயிர் முறி, கரெக்ட் தான். முறினா அப்படின்னா அது தடுக்கிறது. சரிங்களா? ஜெனி அப்படின்னா பக்க விளைவு இல்லை, ஜெனினா மரபணுன்னு படிச்சிருப்பீங்க. சரிங்களா? ஜெனினா என்னது? மரபணு. ஜெனினா ஜெனிலியா நினைச்சிடாதீங்க, ஜெனி அப்படின்னா மரபணு. சரியா? அடுத்து நிறுத்தல். சரியா? நிறுத்தல் அப்படின்ற வேர்ச்சொல், இதுக்கு என்ன பண்ணும்? வேர்ச்சொல்லை நம்ம தேர்வு செய்யணும். பெருசு பண்ணிக்கலாம். சரியா? இப்ப கரெக்டா இருக்கா? நிறுத்தல் அப்படின்றதுக்கான வேர்ச்சொல் கேட்டிருக்காங்க. எது? இங்க பாருங்க, இது நிறைய பேர் தப்பு பண்ணிட்டு வந்த கேள்விதான். நிறுத்தல் அப்படின்னா நிறுத்து வருமா இல்ல நிறுவு வருமா அப்படின்னு டவுட். அதாவது ஏ வருமா டி வருமா அப்படின்ற டவுட். நிறுத்தல் அப்படின்னா நிறுத்து தான் வரும். நிறுவுதல் அப்படின்றத நம்ம மேக்ஸ் பார்ப்போம் இல்லையா, இதுக்கு LHS RHS எல்லாம் பார்ப்பீங்க இல்லையா, அது வேற. இங்க நிறுத்தல் அப்படின்னா நிறுத்துறோம், ஆர்டரா வரணும். வேர் சொல்ல கட்டளை வாக்கியமா வரணும். அப்ப நிறுத்து அப்படின்றதுதான் கரெக்ட். சரியா? Option A. இதே நீர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, மந்திரமாவது நீருன்னு சொன்னது யாரு? திருஞான சம்பந்தர். சரியா? அடுத்து மயங்கி அப்படின்ற சொல்லுக்கு சரியான வேர் சொல்லை தேர்வு செய்க. இங்க பாருங்க, மயங்கி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியான வேர் சொல் என்னது? மயங்கு. சரியா? மயங்குன்னு சொல்றதுதான் கட்டளை வாக்கியம். அப்ப அதுதான் சரியான வேர்ச்சொல். அடுத்து பாருங்க, சூழ் அப்படின்ற வேர்ச்சொல்லுக்கு வினையாளனையம் பெயரை தேர்வு செய்க. வினையாளனையம் பெயர் என்னது? அந்த செயலை குறிக்காமல் அந்த செயலை யார் செஞ்சாங்களோ அவங்களை குறிக்கணும். இங்க பாருங்க, சூழ்வார், சூழ்ந்த, சூழ்ந்து, அதே போல சூழ்தல் கொடுத்திருக்காங்க. சூழ்வார் அப்படின்றதா வினையாளனையம் பெயர். இதே சூழ்ந்த ஆல முடியுது பெயரச்சம், சூழ்ந்து வினையச்சம், சூழ்தல் தொழில் பெயர். சரிங்களா? அடுத்து நட அப்படின்ற வேர் சொல்லின் தொழில் பெயரை அறிக. நடந்து, அதே போல நடத்தல், நடந்த, நடந்தான் கொடுத்திருக்காங்க. சரியா? இதுல நடத்தல் அல்ல முடியக்கூடியதுதான் உங்களுக்கு வேர்ச்சொல். சரிங்களா? நட அப்படின்ற வேர்ச்சொல்லுக்கு தொழில் பெயர்னு கேட்டிருக்காங்க. நடத்தல்ன்றது தொழில் பெயர், அதுல கட்டளை வாக்கியமா வர்றது நட, அதுதான் என்னது? வேர்ச்சொல். சரிங்களா? வேர்ச்சொல் கட்டளை வாக்கியமா வரும். அதே போல நமக்கு தொழில் பெயர் அல்தல்ல முடியும். நடத்தல்ன்றது தொழில் பெயர், நடன்றது வேர்ச்சொல். சரிங்களா? இதே நடந்த அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அது உங்களுக்கு பெயரச்சம். நடந்து வினையச்சம். சரிங்களா? நடந்தான் அப்படின்றது ஒரு வினைச்சொல். சரியா? சோ இந்த மாதிரி உங்களுக்கு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. இதே போல சூழ் கொடுத்துருக்கேன் இல்லையா, அந்த சூழ் அப்படின்ற நாவல் யார்? இந்த இல் இல்ல உங்களுக்கு பள்ளிக்கு வரக்கூடிய, அதாவது செவுத்துல இருக்கிற பள்ளிக்கு வரக்கூடிய லா, அந்த சூழ் போட்டீங்க அப்படின்னா சோ தர்மன் அவர்கள் எழுதிய நாவல் பேர். சரிங்களா? அந்த நாவல் சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்கு, அதையுமே கேட்கலாம். ஸோ 20 கேள்விகள் உங்களுக்கு முடிஞ்ச வரையும் எவ்வளவு குயிக்காக சொல்ல முடியுமோ குயிக்காக நிறைய டேட்டா சொல்லியிருக்கேன். போர்டுனா கூட நம்ம அப்படி திரும்பி ஏதாவது பண்றோம் அப்படின்னா சில பிடிஎஃப்லாம் move பண்ணுறோம் அப்படின்னா கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். இதில் வந்து ரொம்ப குயிக்காக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இந்த செட்டப் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு மொபைலில் டேட்டாவும் கம்மியாக தான் இது எடுத்துக்கும் போர்டை விட, சரிங்களா? ஸோ இந்த செட்டப் உங்களுக்கு ஓகேவா இருக்குது அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்க எந்த அளவு சப்போர்ட் பண்றீங்களோ அது அளவு நாங்கள் கொண்டு போக முடியும். வீடியோஸ் லேட்டாக வருது அப்படின்னு ஒரி பண்ண வேண்டாம். கண்டிப்பாக இனிமேல் ரெகுலராக உங்களுக்கு வீடியோ வந்துடும், சரியா? நன்றியுடன் அதியமான் குழுமம், கற்றலை தவம் ஆற்று வரும். ஏதாவது வீடியோ கிளாஸஸ் ஜாயின் பண்ணால் கீழே நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். Offline classes, online classes, test batches, PDF test batches வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.